Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ஸ்பெஷலான யூனிக்கான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்களுக்கு நமது புதிய ராசி பலன்கள் வந்து மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா அப்போதான் நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். அந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னா நீங்கள் நமது சேனலோட இணைந்திருக்க வேண்டியது அவசியம். ஸோ அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளதுங்க. விநாயகர் வழிபாடு இன்றைய தினம் சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல புதன் பகவான் நீச்சமங்க ராஜயோகத்தை பெற்றுள்ளார். அற்புதமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்துள்ளாருங்க. சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறார். மேலும் ராசி அதிபதியானவர் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா ரொம்ப நாளாக உங்களுக்கு என்ன தேவை இருக்குதோ அந்த நீண்ட நாள் தேவைகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிக் கொள்ள முடியும். எனவே அதன் மூலமாக ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. புதுசாக வீடு வாங்கணும் அப்படின்ற மாதிரியான செயல்பாடுகள்ல இன்னைக்கு விவேகமா செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் உண்டுங்க. ஸோ கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்கள். உங்களுக்கான நல்ல சூழலை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு உறவினர்கள் வழியில நல்ல ஆதரவு கிடைக்கும். குறிப்பாக தாய் மாமன் வழியில உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து உணர்ச்சி வசப்படாம நீங்க நிதானித்து செயல்பட்டு இன்றைய தினம் உங்கள் சிக்கல்களை இந்த குறைத்துக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அவசரப்பட வேண்டாங்க. இன்றைய தினம் உடல் உஷ்ணம் கொஞ்சம் அதிகரிக்குங்க. அதனால ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த உஷ்ண நோய்கள், உடல் உஷ்ணத்தினால சின்ன சின்ன கட்டிகள், கொப்பளங்கள் அந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்போது அதை மட்டும் நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனமா பாத்துக்கோங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. ஆரோக்கியத்துல மனதளவுல வித்தியாசமான ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். சில பேருக்கு வந்து பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு விதமான ஆர்வமின்மை இன்னைக்கு ஏற்படலாம். ஆனா பயணங்கள் மூலமா உங்களுக்கு பெனிஃபிட்டும் இருக்குங்க. உங்க குடும்பத்துல இப்ப நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா சுப நிகழ்ச்சிகள் விரைவில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. உங்க குடும்பத்துக்கான சுப நிகழ்ச்சி ஏற்பாடுகளை இப்ப தாராளமாக செய்யலாங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வியாபார வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வியாபாரம் மூலமாக நல்ல தனலாபம் உண்டுங்க.
ஸோ அந்த தனலாபத்தை நீங்கள் வந்து சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இன்றைய தினம் உங்கள் கால்நடைகள் மூலமாக உங்களுக்கு சில செலவுகள் ஏற்படலாம். எனவே கால்நடைகள் வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள், கால்நடைகள் சார்ந்திருக்கக்கூடிய அன்பர்களாம் இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக உங்கள் கால்நடைகளை பராமரிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கான பொருளாதார வளர்ச்சி சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் நிதானமாக செயல்படுங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக பல சிக்கல்களை நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்க முடியுங்க. இந்த தினம் உங்களுக்கான ஒரு முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, நிறைய போட்டிகள் உங்களுக்கு வந்து சுற்றிலும் இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டிகளை சிறப்பாக சமாளிக்க நீங்கள் நிதானித்து செயல்படுங்கள், சிந்தித்து செயல்படுங்கள் நண்பர்களே. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி நாள் முழுக்க வந்து உற்சாகத்தை தரக்கூடிய வகையில் நிரம்பி காணப்படுது நண்பர்களே. குழந்தைகள் உங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டை பெற்றுத் தருவாங்க. எனவே குழந்தை தரப்பிலிருந்து உங்களுக்கு சில நிதி நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க குழந்தைகள் செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக நீங்கள் நல்ல பெருமையான தருணங்களை உருவாக்கி கொள்ளவும் முடியும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்க குழந்தைகள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நாளுடைய பிற்பகுதியில இன்னைக்கு நல்ல செய்திகள் நீங்களே எதிர்பாராத வகையில சர்ப்ரைஸாக வந்து சேரும். அந்த நல்ல செய்திகள் மூலமாக உங்களுக்கும் உங்க ஒட்டுமொத்த குடும்பத்திற்குமே நல்ல சர்ப்ரைஸான நல்ல ஆச்சரியமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய உற்சாகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுடைய தனிப்பட்ட சில சென்சிட்டிவான உணர்ச்சிகளை மட்டும் நீங்க கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. காலம் பொன் போன்றது அப்படின்றத நீங்க நம்பணும். அதனால நீங்க நேரமான செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். என்னதான் இனிமையான ஒரு காதல் உணர்விலேருந்து உங்க வாழ்க்கை துணை அல்லது உங்க காதலர் உங்ககிட்ட காட்டினாலும் நீங்கள் அதை கெடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் எதுவுமே நீங்க செய்திடக்கூடாதுங்க. காதல் வாழ்க்கையில பிரிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. அதனால கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். எதை பேசினாலும் யோசிச்சு பேசுங்க உங்க காதலர் கூட பேசும்போது. இன்றைய தினம் சென்சிட்டிவான விஷயங்களை கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் உயரமான லட்சியங்களை உருவாக்கி கொண்டு அதை எட்டுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கும்போது உங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய சாதகமாக உருவாகும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஸோ லட்சியங்களை உருவாக்கி செயல்படுங்கள். நல்ல உயரத்தை உங்களால் அடைய முடியும். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்க குடும்ப உறுப்பினர்களுடன் உட்கார்ந்து முக்கியமான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணி நீங்க நிறைய விஷயங்களை நீங்க சாதிக்க முடியும். ஸோ குடும்பத்தோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஆனா குடும்ப உறுப்பினர்களை தொந்தரவு செய்யக்கூடிய வார்த்தைகள்லாம் இன்னைக்கு நீங்க பயன்படுத்தக்கூடாதுங்க. ஆனா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகளை நீங்க வந்து நீக்கிக் கொள்ள முடியும். அதை பயன்படுத்திக் கொள்வதுங்கள். இந்த தினம் பேச்சுவார்த்தைகளும் உங்க குடும்பத்தில் நடத்தலாங்க. திருமண மாணவர்களுக்கு இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க வாழ்க்கை துணையானவர் அவரது இனிமையான இன்னொரு பக்கத்தை உங்ககிட்ட காட்டுவாருங்க. நீங்களும் வந்து உங்க அன்பை வந்து முழுமையாக காட்ட முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். எந்த காரணத்தை கொண்டும் கோவப்பட வேண்டாம். உங்க வாழ்க்கை துணை கூட பேசும்போதும் பழகும் போதும் கோபத்தை தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகளுக்கு சிறப்பாக காத்திருக்குங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நீங்க கண்டிப்பாக உணர்ச்சிப்படாமல் நிதானமாக செயல்படுங்க. உங்களுக்கு வெற்றிகள் இன்னைக்கு தாராளமாக வந்து சேரும். யோகமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைப்பதற்கான அறிகுறிகள் சிறப்பாக தென்படும் நண்பர்களே. புதிதாக உங்க தொழிலில் பார்ட்னருடைய தொல்லைகள் வந்து இதுவரைக்கும் இருந்த தொல்லைகளாக அகலக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அதனால புதிதாக உங்களுக்கு நிம்மதி பெருகும். உங்க பார்ட்னர் மூலமா இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. விலையுயர்ந்த பொருட்களை இன்னைக்கு உங்களால் வாங்க முடியும். அதனால உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க.
குளிர்ச்சியான உணவுகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. இன்னைக்கு சிறந்த ஒரு நாளாக அமைத்துக் கொள்ள முடியும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக பெஸ்ட்டாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரே கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 5 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்ப ராசி அன்பர்களில் நம்ம யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நீண்ட நாளாக இருக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறக்கூடிய யோகத்தை நீங்கள் பெறுவீங்க. உங்க தாய்மாமன் வழியில உங்களுக்கு பரிபூர்ணமான ஆதரவு கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிதானமாக செயல்படுங்க, உணர்ச்சிப்படாதீங்க. உங்க ஆசைகள் நிறைவேறும். அற்புதமான ஒரு நாள், நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான கஷ்டங்கள் சிக்கல்கள் எல்லாமே குறையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பயணங்கள் செய்வதில் சில பேருக்கு ஆர்வமே இருக்காதுங்க. இருந்தாலும் பயணங்களின் போது திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உங்களுக்கு ஆர்வம் இல்லைனாலும் உங்களுக்கான பெனிஃபிட் தாராளமாக நீங்கள் வந்து கிடைக்க பெறுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் வித்தியாசமான சில சிந்தனைகள் வந்து உங்களுக்கு மனதில் உதயமாகும். அதன் மூலமாக பல பிரச்சனைகளுக்கு நல்ல சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய, சிக்கல்கள் குறையக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் இந்த தினத்தை வந்து மாற்றிக்கிற முடியுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நிறைய போட்டிகள் உங்களை சுற்றி இருந்தாலும் அது எல்லாத்தையும் சிறப்பாக சமாளிப்பதற்கு நல்ல ஒரு பிளானை நீங்கள் உருவாக்கி கொள்வீங்க. உங்களுக்கு கால்நடைகள் தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் செலவுகள் அதிகமாகலாங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. ஆனால் புதிய வீடு வாங்கணும் அப்படின்ற ஆசைகள், புதிய மனை சார்ந்த விஷயங்களை ஈடுபடும் போது உங்களுக்கு நிதானத்தோடு விவேகத்தோடு செயல்பட்டீங்கன்னா வெற்றிகள் உண்டுங்க. அவசரப்பட வேண்டாம். நீங்கள் வந்து பதற்றமடையாமல் விவேகத்தோடு செயல்பட்டால் உங்களுக்கான அசைய சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு வலுவாக இருக்குங்க. சிறந்த ஒரு நாள். இந்த தினம் போட்டிகளை சமாளித்து வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.